கரூர் துயர சம்பவத்திற்காக தவக்கா தலைவர் விஜய்னா முழுசா மூணு நாள் கழிச்சு நேத்து தன் திருவாயை திறந்திருக்கிறார். திறந்து இறந்து போனவங்களுக்கு வருத்தங்களை தெரிவித்துவிட்டு வழக்கம் போல திமுக மேல வளைச்சு வளைச்சு வன்மத்தை கொட்டி தீர்த்திருக்கிறாரு. விஜயோட அந்த வீணா போன பேச்சை நீங்களும் கேட்டிருப்பீங்க. அதாவது இது நாள் வரைக்கும் விஜய் அரசியல்ல ஒரு கொடூரமான கோமாளி மட்டும்தான். இப்போ மெல்லமா அந்த நிலைமை மாற ஆரம்பிக்குது. அதாவது கொடூரமான கோமாளிங்கிற நிலைமையிலிருந்து விஜய் ஒரு விஷம், அரசியலிருந்தே அப்புறப்படுத்த வேண்டிய, வெட்டி வீச வேண்டிய ஒரு விஷ காளான் தான் இந்த விஜய் அப்படிங்கிற நிலைமையை நோக்கி மெல்லமா ரொம்ப மெல்லமா நகர்ந்துகிட்டு இருக்கிறாரு. அதுக்கு விஜய் வெளியிட்ட நேத்து வெளியிட்ட அந்த வீடியோவே ஒரு சிறப்பான உதாரணம் தான். அடிப்படையில் இந்த வீணா போன விஜய்க்கு கொள்கை கோட்பாடு பேசுறது, நான் ஆட்சிக்கு வந்தேன்னா இதையெல்லாம் பண்ணுவேன்னு சொல்றது, என்கிட்ட ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இந்த மாதிரியான மாற்றங்களை எல்லாம் கொண்டு வருவேன்னு பேசுறது, இந்த மாதிரியான அரசியல்கள்ல ஆரம்பத்திலிருந்தே நம்பிக்கை இருந்தது கிடையாது. அவர் அப்படி எதையும் பண்ணினதும் கிடையாது. இதெல்லாம் ஆதாரத்தோட நம்ம ஏற்கனவே நிறைய தடவை பேசியிருக்கிறோம். விஜயோடைய அரசியல்ங்கிறது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் மையமாக கொண்டது, திமுக எதிர்ப்பு. குருட்டுத்தனமான திமுக எதிர்ப்பு, திருட்டுத்தனமான திமுக எதிர்ப்பு, மொரட்டுத்தனமான திமுக எதிர்ப்பு. இந்த ஒரு விஷயம் போதும் நம்மளை அது ஆட்சி அதிகாரத்தில் கொண்டு போய் உட்கார வச்சிருங்கிறது விஜயோட கணக்கு. விஜய் ஆரம்பத்திலிருந்து அதை நோக்கி தான் நகர்ந்துகிட்டு இருக்கிறாரு. நேத்து விஜய் வெளியிட்ட வீடியோவும் அதை மையமாக கொண்டதுதான். தன் ரசிகர்களை கொடூரமான திமுக எதிர்ப்பாளர்களா, குருட்டுத்தனமான, திருட்டுத்தனமான, மொரட்டுத்தனமான திமுக எதிர்ப்பாளர்களா மாத்துறது மட்டும்தான் விஜய் நேத்து வெளியிட்ட அந்த வீடியோவின் முக்கியமான நோக்கம். அதுல எல்லாம் யாருக்கும் எந்த சந்தேகமும் கிடையாது. நீங்க வேணா அந்த வீடியோவை கவனிச்சு பாருங்க. அதுல இருக்கிறதெல்லாம் குருட்டுத்தனமான திமுக எதிர்ப்பு தான். ரசிகர்களா அப்படி ஒரு வெறியர்களா, ஏன் எதுக்குன்னே காரணம் என்னன்னே இல்லாம திமுகவை எதிர்க்கிற ஒரு குருட்டுத்தனமான ஆட்களா மாத்துறது மட்டும்தான் விஜயோட நோக்கமா நேத்து வீடியோலையும் இருந்திருக்குது. விஜயின் ரசிகர்களும் குருட்டுத்தனமான திமுக எதிர்ப்பாளர்களாக தான் மாறிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில விஜய் மெல்லமா வெற்றியை நோக்கி போயிட்டே தான் இருக்கிறாரு. அடிப்படையில இது ரொம்ப ஆபத்தான விஷயம். ஏன் எதுக்குறான், எதுக்கு எதிர்க்கணும்னு தெரியாம ஒரு கூட்டம் ஒரு கட்சியை எதிர்த்ததுன்னா அது அந்த நாட்டுக்கே ஆபத்தான விஷயமா தான் போய் முடியும். இன்ஃபேக்ட் விஜய் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த மாதிரியான எச்சத்தனமான வேலைகள்ங்கிறது வெறும் திமுகங்கிற அந்த கட்சி, திமுகவோட ஆட்சி, அது சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் கிடையாது. நம்மளோட பாதுகாப்பெல்லாம் அதுல சம்பந்தப்பட்டிருக்குது. இந்த கிறுக்கு கூந்தலானுங்க போற போக்கில் விஜய் பேச்சை கேட்டு எதையாவது பண்ணிட்டு போனா அது திமுக அரசுக்கு மட்டும்தான் பிரச்சனையா? நம்மளோட பாதுகாப்புக்கு, நம்மளோட வாழ்க்கைக்கு, நம்மளுடைய எதிர்கால சந்ததியினர் வாழ்க்கைக்கு அதுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் எந்த பிரச்சனையாகவும் அது மாறாதா? இது ஒரு ஆபத்தான கூட்டம். மத்திய மாநில அரசுகள்லாம் விஜயை கொஞ்சம் சீரியஸா பார்க்கணும். ஒரு சினிமா நடிகன், அந்த சினிமா நடிகனோட வெறித்தனமான ரசிகர்கள், இவங்க ரெண்டு பேரும் கூடி கும்மி அடிக்கிறாங்கன்ற இந்த லெவல்ல மட்டுமே இந்த கிறுக்கு கூட்டத்தை பார்க்கக்கூடாது. திரும்பவும் சொல்றேன், இது எனக்கு ஒரு பேராபத்தான கூட்டமா தெரியுது. மத்திய மாநில அரசுகள் விஜய்ங்கிற இந்த விஷ கிருமியை ஒரு சீரியஸான விஷயமா எடுத்து பரிசீலனை பண்ணணும், தொடர்ச்சியா வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும், கவனிக்கணும், தேவையான நடவடிக்கைகளை எடுக்கணும். ஏன்னா ஒரு கட்டத்தில் விஜய் விரக்தி அடையிறாருன்னு வச்சுங்க, திமுகவை அரசியல் ரீதியாக நம்மளால ஒன்றும் பண்ண முடியாதுப்பா, அவங்கள வீழ்த்துறதெல்லாம் ஆவற விஷயம் இல்லை, நாம முதலமைச்சர் ஆகிறதுலாம் இந்த நூற்றாண்டுல நடக்கிறது இல்லை அப்படின்னு ஒரு விரக்தியான மனநிலைக்கு விஜய் போனா அதன் பின்விளைவுகள் எப்படி இருக்கும்னு நினைச்சு பார்க்கறது எனக்கு ஒரு மாதிரி பயம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா விஜய் என்ன சொன்னாலும் நம்புற மனநிலையில் இருக்கிறானுங்க, விஜய் என்ன சொன்னாலும் கேட்கிற மனநிலையில் இருக்கிறானுங்க. இவனுங்களை விஜயால எப்படி வேணும்னாலும் மேனிப்புலேட் பண்ண முடியுங்கிறதான் யதார்த்தமான நிலைமையா இருக்குது. வன்முறைக்கெல்லாம் விஜய் அழைப்பு விடுத்தா அப்புறம் என்ன ஆகுறது, நம்ம பாதுகாப்பெல்லாம் என்ன ஆகுறதுன்னு கேட்கிறேன். ஆல்ரெடி ஆதவ் அர்ஜுனா ஆரம்பிச்சிட்டாப்ல, அவரே ஒரு விரக்தி அடைஞ்ச வெறுத்து போன மனநிலையில தான் இருக்கிறாப்புல. நேற்று அவர் போட்டு டெலிட் பண்ண அந்த ட்வீட்டுங்கிறதும் அந்த மனநிலையை ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரியான ஒரு விஷயம்தான். அதாவது இங்க ஒரு புரட்சி வரணும், இளைஞர்கள் அதை முன்னின்று நடத்தணும், நேபாளம் பங்களாதேஷ் மாதிரியெல்லாம் ஒரு புரட்சி வந்தாதான் இங்க ஒரு மாற்றம் வரும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கெல்லாம் உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இதுக்கு பின்னாடி எப்பேற்பட்ட பேராபத்து இருக்குதுங்கிறத நாமளும் புரிஞ்சுக்கணும், அரசுகளும் புரிஞ்சுக்கணும். இது ஒரு விளையாட்டு கிடையாது. இந்த சில்லற கூட்டம் என்ன பண்ணும், எப்படி பிஹேவ் பண்ணும் யாருக்கும் தெரியாது. விஜயும் தொடர்ச்சியா அவங்கள வெறியேற்றுற வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காப்லையே தவிர வேற எதையும் செய்யறது இல்ல. தான் கூமிட்ட ரசிகர்களை வெறியேற்றி விட்டாலே போதும், தான் ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிடலாம்ங்கிற அந்த கணக்கிலேயே தான் விஜயும் தொடர்ந்து போயிட்டு இருக்கிறாரு. இது எல்லாமே பேராபத்தான விஷயம். திரும்பவும் சொல்றேன், மத்திய மாநில அரசுகள் இந்த விஜய்ங்கிற இந்த விஷ கிருமியை கொஞ்சம் சீரியஸா பார்க்கணும், விளையாட்டுத்தனமா விட்டுறக்கூடாது. அப்புறமேல அப்பானாலும் வராது, அம்மானாலும் வராது, பின் விளைவுகள் மோசமா இருக்குங்கிறதான் என்னோட கணக்கு. அதே மாதிரி இந்த வீணா போன விஜய் நேத்து வெளியிட்ட அந்த வீடியோவில் வேற சில விஷ கருத்துக்களும் இருக்குது. அதை பத்தியெல்லாம் கண்டிப்பா பேசிதான் ஆகணும், பேசுவான். அதாவது விஜய் இறந்து போனவங்களுக்கு இரங்கல் தெரிவிக்கிறாரு அந்த வீடியோவில். அதுக்காக தான் அடிப்படையில் அந்த வீடியோ வெளியிடப்பட்டிருக்குது. அடிப்படையில் அந்த வீடியோவை ஒரு அப்பட்டமான அரசியல் ஸ்டண்டு தான், ஒரு அப்பட்டமான அயோக்கியத்தனமான அட்டென்ஷன் சீக்கிங் தான். நாடி நரம்பெல்லாம் அயோக்கியத்தன வெறி ஊறி போன ஒரு கேவலமான ஆளால தான் இப்படிப்பட்ட அட்டென்ஷன் சீக்கிங்களையெல்லாம் கிரியேட் பண்ண முடியும். அதாவது சம்பவம் சனிக்கிழமை அன்னைக்கு ராத்திரி நடக்குது. அப்பவே இந்த வீடியோவை வெளியிடுறதுக்கு இந்த வீணா போன விஜய்க்கு என்ன கேடு வந்ததுன்னு நான் கேட்கிறேன். என்ன பிரச்சனை? இவர் என்ன அப்படியே நடக்க முடியாத அளவுக்கு சோகத்தில் இருந்தாரா? தெளிவா அந்த கூட்டத்திலிருந்து எஸ்கேப் ஆகிறாப்புல. நிலைமை சீரியஸ் ஆகுது, இங்க நாம இருந்தோம்னா அது நமக்கே ஆபத்தா முடியுங்கிற முடியுங்கிறத தெளிவா உணர்ந்து அங்கிருந்து இமீடியட்டா வெளியேறாரு. ஒன்றரை மணி நேரத்துல அவ்வளவு வேகமா திருச்சி ஏர்போர்ட்டுக்கு போறாப்புல. அங்க ஏர்போர்ட்ல நடக்க முடியுது, பிளைட்ல போய் ஏற முடியுது, அங்க போய் இறங்கி இவர் கார்ல கரெக்டா பார்த்து போய் ஏறி இவர் வீட்டுக்கெல்லாம் போக முடியுது. ஆனா ஒரு ரெண்டு நிமிஷமோ ஒரு நிமிஷமோ ஒரு பத்து செகண்டோ இருந்து இருபது செகண்டோ இறந்து போனவங்களுக்கு வருத்தம் தெரிவிச்சு ஒரு வீடியோவை இமீடியட்டா அரை மணி நேரத்திலேயோ ஒரு மணி நேரத்திலேயோ இந்த வீணா போன விஜயால வெளியிட முடியாதான்னு நான் கேட்கிறேன். அதெல்லாம் முடியும், முடிஞ்சாலும் ஏன் செய்யல? இந்த கேள்விக்கான விட தான் இந்த வீணா போன விஜயெல்லாம் எப்பேற்பட்ட அரசியல் அயோக்கியங்கிறதுக்கு உண்டான பதிலாம். அதாவது விஜய் இந்த விஷயத்தை அன்னைக்கே பண்ணியிருந்தாருன்னா விஜய் மீதான பல விமர்சனங்களே தடுக்கப்பட்டிருக்கும். விஜய் ஏன் இமீடியட்டா ஸ்பாட்டை விட்டு வெளியே போனாரு, ஓடினாரு, இது வரைக்கும் ஏன் பேசல, இது அயோக்கியத்தனம் இல்லையா? விஜய்க்கு அரசியல் தலைவனாகிறதுக்கு என்ன தகுதி இருக்குது? இப்படி ஒரு பிரச்சனை நடக்கும்போது இமீடியட்டா தெரிச்சு ஓடிட்டாப்லையே, என்ன தகுதி கூந்தல் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான பல விமர்சனங்கள் தவிர்க்கப்பட்டிருக்கும் விஜய் இமீடியட்டா வீடியோ வெளியிட்டு இருந்தாருன்னா. இதெல்லாம் விஜய்க்கும் நல்லாவே தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே பண்ணலைன்னா அதுதான் அயோக்கியத்தனம்ங்கிறது. அதாவது ஏதாவது ஒரு வகையில மக்கள் நம்மளை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கட்டும். சம்பவம் நடந்தோடனே விஜய்க்கு நல்லாவே தெரியும், அடுத்த ஒரு வாரத்துக்கு இதுதான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலிருந்து சோசியல் மீடியா வரைக்கும் எல்லா இடத்துலையும் பேசு பொருளாக இருக்க போகுது. இந்த விஷயத்தை பத்தி தான் மக்கள்லாம் திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்க போறாங்கன்றதெல்லாம் விஜய்க்கு நல்லாவே தெரியும். ஸோ கம்முன்னு இருந்துட்டாப்புல ஏதாவது ஒரு வகையில நம்மளை பத்தி பேசிட்டோம், ஒன்று பாசிட்டிவா பேசட்டும், நெகட்டிவா பேசட்டும், ஏதாவது ஒரு வகையில நாம பேசு பொருளாகவே இருந்துகிட்டு இருப்போம். அது மட்டும் இல்லாம அப்ப அத்தனை பேரும் இரங்கல் தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல விஜயும் இரங்கல் தெரிவிச்சார்னா, வீடியோ வெளியிட்டார்னா அது சும்மா பத்தோட பதினொன்னா சேர்ந்து போயிடும், ஒரு தனியான அட்டென்ஷன்லாம் கிடைக்காது, அதுக்குன்னு தனி கவன ஈர்ப்பெல்லாம் கிடைக்காது. அப்படிங்கிறதுக்காக தான் அமைதியா இருந்துட்டாப்புல. ஏதாவது ஒரு வகையில நம்மளை பத்தி பேசிக்கிட்டு இருக்கட்டும், அப்போ நாலு பேர் எதிராக பேசினானா நாலு பேர் ஆதரவா வருவான்ல, அந்த சமயத்துல நமக்கு இன்னும் ஆதரவு கூடும்ல அப்படிங்கிற அந்த கேவலமான அரசியல் கணக்கு தான், ஓட்டு கணக்கு தான் இந்த வீணா போன எச்ச விஜய இந்த வீடியோவை மூணு நாள் கழிச்சு வெளியிட வச்சிருக்குது. இதை வேற எப்படி புரிஞ்சுக்க சொல்றீங்க? இப்ப பேசுறாப்புல எனக்கு மனசு கணக்குதுன்னு ரொம்ப கஷ்டமா இருக்குதுன்னு இதை இமீடியட்டா பேசுறதுக்கு இந்த வீணா போன விஜய்க்கு என்ன கேடு வந்ததுன்னு கேட்கிறேன். திரும்பவும் சொல்றேன், கேவலமான அட்டென்ஷன் சீக்கிங்க. அன்னைக்கே சொல்லியிருந்தோம்னா நம்ம பத்தோட பதினொன்னா போயிருப்போம், நமக்கு எந்த சிறப்பு கவனமும் கிடைச்சிருக்காது அப்படிங்கிற அந்த கேவலமான எண்ணம் தான், கேவலமான அட்டென்ஷன் சீக்கிங் தான், பிணத்துல அரசியல் பண்ற ஒரு கேவலமான விஜயோட எண்ணம் தான் மூணு நாள் கழிச்சு அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ண வச்சிருக்குது. வேற இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னு சொல்லுங்க நீங்களே. அதே மாதிரி இவ்வளவு பெரிய துயர சம்பவத்துக்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்கிற மாதிரி சிம்பிளா ஒரு வருத்தத்தை தெரிவிச்சுட்டு கடந்து போறாப்புல இந்த வீணா போன விஜய். ஏங்க மிஸ்டர் விஜய், உங்களுக்கு அதுல எந்த ரோலுமே இல்லையா, எந்த பொறுப்புமே இல்லையா? இப்போ நீங்க அதுல அரசியல் சதி இருக்குதுன்னு சந்தேகப்படுங்க, யாரை வேணும்னாலும் குற்றம் சாட்டுங்க, அதுக்கெல்லாம் உங்களுக்கு உரிமை இருக்குது. ஆனா அத்தோட அது முடிஞ்சு போச்சான்னு கேட்கிறேன். உங்களுக்கு எந்த பொறுப்புமே இல்லையா? என்ன பார்க்க வந்தவங்க தானே இறந்து போனாங்க, இதுக்கு பின்னாடி என்ன சதி இருந்தாலும் அதை நான் அம்பலப்படுத்துவேன். அதுக்கு முன்னாடி என்ன பார்க்க வந்த என் மக்கள் தான் இறந்து போனாங்க, அதுல எனக்கு ஒரு ஒரு பொறுப்பு இருக்குதே அப்படின்னு ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை உங்க பேச்சுல இல்லையே மிஸ்டர் விஜய், என்னை மன்னிச்சுக்கிங்க அப்படின்னு வெகுஜன மக்கள்கிட்ட கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன கேடுன்னு நான் கேட்கிறேன். உங்களுக்கு அதுல பொறுப்பே இல்லையா? அரசியல் மட்டும்தான் பண்ணுவீங்களா? அதனாலதான் சொல்றேன், நீங்களாம் ஆபத்தான ஆளு, விஷ காளான் வெட்டி வீசப்பட வேண்டிய ஆளுன்னு. அப்புறம் உங்க கூமட்ட ரசிக கூந்தலானுங்களை உசு பேத்துறதுக்காக சிஎம் சார்னு மறுபடியும் ஆரம்பிக்கிறீங்க.
என்னத்தை சொல்றதுன்னு எனக்கு தெரியல. என்ன நீ என்ன பெரிய புடுங்கியா? உங்க பொச்சுக்கு பின்னாடி திரியிறது தான் சிஎம்முக்கு வேலையா? எதுக்கெடுத்தாலும் சிஎம் கிட்ட தான் பேசுவீங்களா? சிஎம் சார் எங்களை பழி வாங்குற எண்ணம் இருந்தா என்ன பழி வாங்குங்க சார், என்ன அரெஸ்ட் பண்ணுங்க, என்ன என்ன வேணும்னாலும் பண்ணுங்க, நான் எங்கேயும் போக மாட்டேன், என் வீட்டில் தான் இருப்பேன், என் ஆஃபீஸில் தான் இருப்பேன், வந்து என்ன என்ன வேணும்னாலும் பண்ணுங்க, என் ஆதரவாளர்களையும் என் கட்சிக்காரங்களையும் ஒன்றும் பண்ணாம பண்ணாம விடுங்கன்னு உருட்டுறீங்களே, இந்த கேவலத்தையெல்லாம் நான் எங்கே போய் சொல்றதுன்னு கேட்குறேன். இப்போ உங்க கட்சிக்காரங்க மேலேயும் உங்க ஆதரவாளர்கள் மேலேயும் உங்களுக்கு அவ்வளவு அக்கறை கூந்தல் இருந்திருந்தா, அவ்வளவு பாச கூந்தல் இருந்திருந்தா நீங்க போய் சரண்டர் ஆக வேண்டியதானே. நீ போய் சரண்டர் ஆவியா? என் வீட்டு பக்கத்துலயோ உன் ஆபீஸ் பக்கத்துலயோ போலீஸ் ஸ்டேஷனே இல்லையா? அவ்வளவு பெரிய சென்னை சிட்டியில போலீஸ் ஸ்டேஷனே இல்லையா? நீ போய் சரண்டர் ஆனா அவங்கெல்லாம் வேணான்றுவாங்களா? போடா, நீ போய் சரண்டர் ஆகுடா. எதுக்குடா இருக்கிறவனையெல்லாம் உசுப்பேத்தி விட்டுக்கிட்டு இருக்கிற, வெறி ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்கிற? இன்னும் எத்தனை ரத்த காவு வாங்கினாதான் உன் வெறியெல்லாம் அடங்கும்? இன்னும் எத்தனை பேர் செத்தாதான் நீ எல்லாம் அடங்குவ? என்னதான் உன் கணக்கு? உனக்கு உண்மையிலேயே உன் ஆதரவாளர்கள் மேலேயும் ரசிகர்கள் மேலேயும் அக்கறை பொத்துக்கிட்டு ஊத்துது தானே. நீ நேராக போய் சரண்டராக. இந்த பாருங்க, இந்த விஷயம் என்னால் நடந்தது, என்ன பார்க்க வந்தவங்க தான் இறந்து போயிருக்கிறாங்க, இதுல முழு முதல் பொறுப்பு எனக்கு தான், உங்களோட எல்லா கேள்விகளுக்கும் நான் பதில் சொல்லுவேன், யாரையும் அரெஸ்ட் பண்ணாதீங்க, என் ரசிகர்களையும் என் கட்சி நிர்வாகிகளையும் யாரையும் அரெஸ்ட் பண்ணாதீங்க, எல்லா கேள்விக்கும் நான் பதில் சொல்றேன், இல்லைன்னா என் லாயர் பதில் சொல்வாரு அப்படின்னு நீ போய் சரண்டர் ஆக வேண்டியதாண்டா. என்னடா இதெல்லாம் எச்ச வேலை? உன் வெறி இன்னும் எப்பதான் அடங்கும்? எவ்வளவு ரத்த காவு வாங்கினாதான் அடங்கும்? இன்னும் எத்தனை பேர்த்த பலி கொடுத்து தான் நீ எல்லாம் அடங்குவ சொல்லு? நீ உன் பாதுகாப்புக்காக எக்ஸ்ட்ரா போலீஸ் எல்லாம் கேட்டு வாங்கிக்கிட்ட, ஆல்ரெடி போலீஸ் பாதுகாப்புல தான் நீ இருக்கிற, இதையெல்லாம் நீ செஞ்சுக்கிருவ, எல்லாம் பண்ணிக்குவ, உன் பாதுகாப்பை உறுதி பண்ணிக்குவ. ஆனா வீடியோவில் மட்டும் என்ன சொல்லுவ? என்னை வந்து என்ன வேணும்னாலும் பண்ணுங்க சிஎம் சார் அப்படிம்பியா? என்ன இது அயோக்கியத்தனம்னு நான் கேட்கிறேன். உன் மேல கை வைக்க மாட்டாங்கன்னு உனக்கு தெரியும், அதே அரசு தான் உனக்கு வலுவான பாதுகாப்பு கொடுத்துருக்குதுன்னு உனக்கு தெரியும், நீ தான் கேட்டு வாங்கியிருக்கிற. எல்லா அயோக்கியத்தனமும் தனங்களையும் இந்த பக்கம் பண்ணிட்டு அந்த பக்கம் ஏன்டா உன் அப்பாவி ரசிகர்களெல்லாம் வெறியேற்றி அவனுங்களையெல்லாம் குற்றவாளிகளாக்குற? என்ன அநியாயம் நான் கேட்கிறேன். இன்னொன்னு என்னமோ சொன்னிய, இன்னும் கூடுதல் பலத்தோட கூடுதல் வீரியத்தோட என்னோட அரசியலை கண்டினியூ பண்ண போறேங்கிற மாதிரி என்னமோ ஒன்று சொன்னிய, அதை வேணும்னா நான் அப்படியே ஏத்துக்கிறேன், அதை அப்படியே நம்புறேன். ஏன்னா உனக்காக உயிரை கொடுக்கறதுக்கு தான் இங்க ஆயிரக்கணக்கான கூமுட்டைகள் ரெடியா இருக்கிறானுங்களே. உன் பிரச்சார வண்டியில விழுந்து சாகிறதுக்குன்னு ஏகப்பட்ட பேர்த்த இந்த ஊர்ல தாய்மார்கள்லாம் பெத்து போட்டிருக்கிறாங்களே, அப்புறம் உனக்கு என்ன பிரச்சனை? நீ என்ன வேணும்னாலும் பண்ணுவ, என்னத்து வேணும்னாலும் பேசுவ, பல மடங்கு பலத்தோட நீ அரசியல் பண்ணத்தான் போற, அதுல எல்லாம் எங்களுக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா திரும்பவும் சொல்றேன், அதான் இவனுங்க உயிரை கொடுக்கறதுக்கே தயாரா இருக்கிறானுங்களே, உங்க வண்டியில விழுந்து சாகிறதுக்குன்னே பிறந்த மாதிரி திரியிறானுங்களே. அப்புறம் இப்பேற்பட்ட கூமுட்ட கூட்டம் கண்ணு முன்னாடி இருக்கும்போது நீங்க அவ்வளவு சீக்கிரம் விட்டுட்டு போயிருவீங்களா என்ன? அடிப்படையில் திருந்த வேண்டியது விஜய் ரசிகர்கள் தான். கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும், நிழல் எது நிஜம் எது, சினிமா எது ரியல் லைஃப் எது, விஜய்க்கும் நமக்கும் ரியல் லைஃப்ல என்ன கனெக்ஷனு அப்படிங்கிறதெல்லாம் இந்த ரசிக கூந்தலானுக்கு தான், வெறி பிடித்த ரசிக கூந்தலானுக்கு தான் சிந்திச்சு பார்த்து ஒரு முடிவுக்கு வரணும். விஜய்க்கு அரசியலில் என்ன தகுதி இருக்குது, நம்மளை ஆள்றதுக்கு இந்த வீணா போன விஜய்க்கு என்ன தகுதி இருக்குதுங்கிற முடிவுக்கெல்லாம் அவங்க தான் சிந்திச்சு பார்த்து தெளிஞ்சு ஒரு முடிவுக்கு வரணும். இல்லைன்னா பிணநாயகன் டூ பிணநாயகன் த்ரீன்னு போய்கிட்டே தான் இருக்கும். பிணநாயகன் ஃபிஃப்டி வந்தாலும் அதில் ஒரு ஆச்சரிய கூந்தலும் இருக்க போறதில்ல. பார்க்கலாம் இவனுங்கெல்லாம் திருந்தி தொலைகிறானுங்களான்னு. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.